இயற்கையாக அதனுடைய ஆயுள் என்று உயிரியல் பேராசிரியர்கள் அதை குறிப்பிடுறாங்க. ஆனா ஒரு நாளாவது அந்த எறும்பு பெட்ல உட்காந்து பெட்ல படுத்து தூங்கி இருக்குது பார்த்துருக்கீங்களா நீங்க? எங்கேயாவது மரத்தடியில் நிழல்லையோ அல்லது அம்ச தூளிகா மஞ்சத்துலையோ போய் எங்கேயாவது எறும்பு படுத்து தூங்கி இருக்குதா? நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு பாருங்க. பன்னெண்டு மணி அல்லது ஒரு மணிக்கு உங்களுக்கு எப்போ முழிப்பு வருதோ அல்லது அது வரைக்கும் உட்கார்ந்து பாருங்க, எங்கேயாவது எறும்பு படுத்து கிடந்து பார்த்துருக்கீங்களா? நீங்கள் இரவு ஒரு மணிக்கு பார்த்தாலும் எறும்பு ஊர்ந்து கொண்டு தான் இருக்கும். எங்கேயாவது எறும்பு நின்று பார்த்துருக்கீங்களாயா? பார்க்கவே முடியாது. வாழ்நாளிலே ஒரு நாள் கூட தூங்குவதும் கிடையாது அது. அதனாலதான் சுறுசுறுப்புக்கு எறும்பை சொன்னாங்க. ஆனால் மனிதன் இவ்வளவு அவயவங்கள் கொடுக்கப்பட்டும் மனிதனாக வாழுகிறானா என்றால் வாழவில்லை. வள்ளுவன் சொன்னான், ஐந்து படிநிலைகளை வைத்தான் வாழ்க்கைக்கு. பிறரை அடித்து துன்புறுத்தி வாழுகிற வாழ்க்கை விலங்கு வாழ்க்கை. தான் மட்டும் உயர உயர பறக்க வேண்டும் என்று நினைப்பது பறவைகள் வாழ்க்கை, பருந்து வாழ்க்கை. தனக்கு தீமை செய்தவர்களுக்கு மட்டும் தீமை செய்து வாழ்வது பாம்பு வாழ்க்கை, தேள் வாழ்க்கை. அதுவா கொட்டாது. எந்த பாம்பும் தேளும் அதுவா கொட்டாது. நீங்க மறந்து போய் மிதிச்சிட்டீங்கன்னா அது தற்காப்புக்காக ஒரு போல் போட்டுரும். பிறரை, நான் சொல்ற வள்ளுவர் சொல்றாரு, பிறரை அடித்து துன்புறுத்துகிற வாழ்க்கை விலங்கு வாழ்க்கை. தான் மட்டும் உயர உயர பறக்க வேண்டும் என்று நினைப்பது பருந்து வாழ்க்கை. தனக்கு தீமை செய்தவர்களுக்கு மட்டும் தீமை செய்வது செய்து வாழ்வது பாம்பு வாழ்க்கை, தேள் வாழ்க்கை. தனக்கு தீமை செய்யாதவர்களுக்கும் தீமை செய்து வாழ்வது பேய்களின் வாழ்க்கை. தனக்கு தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்து வாழ்வதுதான் மனித வாழ்க்கை.